மக்கள் நீதி மய்யம் சேரும் வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா?
கமலுக்கு வேற வாய்ப்பு இல்லை என்பதால் இருக்கிறது.
பாஜகவை சேர்ந்த அண்ணாமலையின் பாத யாத்திரை தமிழ்நாடு முழுக்க பாஜகவை கொண்டு சேர்த்திருக்கிறது, அதன் இருப்பை உறுதி செய்திருக்கிறது அப்படிங்கிற கருத்து உண்மையா பொய்யா?
உண்மைதான். பிஜேபியினுடைய இருப்பை அது உறுதி செய்திருக்கிறது. அவர் போன பாதையெல்லாம் அந்தந்த நேரத்தில் அந்தந்த இடங்களில் அந்த கட்சி தொண்டர்களை மிக நிச்சயமாக உற்சாகப்படுத்தி இருக்கும். அதை யாருமே மறுக்க முடியாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல், புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் செய்ய வேண்டியது என்ன?
அமைதியா இருந்தா போதும். எதையாவது மறைமுகமா சொல்றேன்னு சொல்லி தன்னை அம்பலப்படுத்திக் கொள்ளாமல் அவர் முதல் அறிக்கையாக வெளியிட்ட அந்த வார்த்தைகளில் அவர் உறுதியாக இருந்தாலே நம்பகத்தன்மையானவர் அப்படிங்கிற இமேஜ் முதல்ல விஜய்க்கு கிடைக்கும். இதை தவிர்த்து வேறு ஏதோ மறைமுக நிர்பந்தங்களுக்கு பயந்தோ பணிந்தோ அல்லது ஒரு பாச பிணைப்பினாலோ மறைமுகமாக ஒரு வாக்காளருக்கு ஏதாவது சொல்ல நினைத்தால் விஜயிடமும் நேர்மை இல்லைன்னு தான் மக்கள் முடிவு செய்வாங்க.
தேர்தலில் ஓட்டும் பணமும் பரிசும் இந்த முறையும் தொடருமா சார்?
பரிசு இருக்குமான்னு தெரியாது, கண்டிப்பா பணம் இருக்கும். ஆனா சட்டமன்ற தேர்தல் அளவுக்கு இரண்டாயிரம் மூணாயிரம் ஆறாயிரம் ரூபாய் இடைத்தேர்தல் அந்த அளவுக்கு இருக்காது. இருநூறு ரூபாய் தொடங்கி ஐநூறு ரூபாய் வரை அத்தனை கட்சிகளும் பலமுள்ள மூன்று கட்சிகள் தான் நீங்க சொல்ல முடியும் பணம் கொடுக்குறவங்க. அதிமுக, திமுக, பிஜேபி உட்பட பணங்களை கொண்டு போய் அந்தந்த தொகுதியில சேர்த்துட்டாங்கன்னா ஒரு பத்திரிகையாளராக எனக்கு கிடைக்கிற தகவல். இருநூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் கொடுக்க தயாராயிட்டாங்க. யார் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, உங்க மனசாட்சிப்படி வாக்களிங்கன்னு ஒரு பத்திரிகையாளராக வாக்காளர்களை நான் கேட்டுக்க விரும்புறேன்.
நீங்க இருநூறு முதல் ஐநூறு ரூபான்னு சொல்றீங்க சார். இன்னும் சில பேர் வந்து இடைத்தேர்தலை அந்த டைம்ல கொடுக்கப்பட்ட பண மதிப்பெல்லாம் வச்சு இந்த தடவை ஓட்டுக்கு ஆறாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபான்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமா சார்?
எதிர்பார்க்கிறது தனி மனித உரிமை, அதுக்குள்ள நான் குறுக்கிட விரும்பல. அவ்வளவு ரூபாய் எல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகள், கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னெண்டு லட்சம், பதினாலு லட்சம், பதினஞ்சு லட்சம் இருக்கிற தொகுதிகள் எல்லாம் நீங்க அவ்வளவு பணம் கொடுக்க முடியாது. ரொம்ப எதிர்பார்த்து ஏமாற்றத்தை அடைய வேண்டாம். உங்களுடைய எதிர்காலத்தை மனசுல வச்சு உங்களை யார் ஆளணும் யார் ஆளக்கூடாது என்பதை சீர்தூக்கி பார்த்து ஓட்டு போட தயாராகணுமே தவிர நமக்கு வரப்போறது இருநூறா ரெண்டாயிரமா ஆறாயிரமானா அந்த கனவுகளில் மிதக்க வேண்டாம். அது வெற்று பயனற்ற கனவாகத்தான் போய் முடியும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த போறது உதயநிதியா, அண்ணாமலையா, சீமான்?
இம்பாக்ட்னு சொன்னா நான் அண்ணாமலை தான் சொல்லுவேன். ஏன்னா நான் இந்த பேட்டியினுடைய தொடக்கத்துல ஒரு கருத்தை சொன்னேன். அதிமுக பிஜேபி கூட்டணி உடைவதற்கு முதல் காரணம் அண்ணாமலை தான். அப்போ பிஜேபியும் அதிமுகவும் ஒரு இடம் கூட வெல்ல முடியாத சூழல் வந்து அதுவே தேர்தல் முடிவாக வந்தால் அதுதான் அண்ணாமலை ஏற்படுத்திய நெகட்டிவ் இம்பாக்ட். அரசியல் பாடத்தை அதற்கு பிறகாவது அண்ணாமலை கற்க வேண்டும்.
பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து பல விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம் இனி வரும் நாட்களில். நன்றி, வணக்கம்.
நன்றி.